Vallalar ஐ பத்தி கதைகள் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே இருக்கலாம், அத்தனை கதைகள் இருக்கு. சென்னையிலே ஒரு வீட்டுல தங்கி இருக்கிறாரு, சின்ன காவனம் என்ற ஊர்ல. அவர் போற பாதையில ஒரு நாலு வீடு தள்ளி ஒரு சாமியார் உட்கார்ந்துக்கிட்டு போற வார ஆளுகளை அடமொழி சொல்லி திட்டிக்கிட்டே இருந்திருக்கேன்.
எப்படி?
இந்த நாய் போகுது, நரி போகுது, பன்றி போகுது, கழுதை போகுது அப்படின்னு எதையாவது ஒண்ணு சொல்றது. ஒரு ஆள் போக போக இப்ப சீடர்கள் வந்து சொல்றாங்க Vallalar ட்ட, ஐயா இன்னைக்கு இந்த பாதையில போக வேண்டாம்.
சரி.
ஏப்பா ஒரு சாமியார் உட்கார்ந்துக்கிட்டு நிர்வாணமா போற வர ஆளுகளை திட்டிக்கிட்டு இருக்கேன், நம்ம போகக்கூடாது. அதுக்கு Vallalar சொன்னாரு, அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்ம சரியான பாதையிலான இது நாள் வரைக்கும் போனோம், அந்த பாதையிலே போவோம்னு போனாரு Vallalar. அந்த இடத்தை கடந்த உடனே அந்த சாமியார் Vallalar ஐ பார்த்து சொல்றார், இதோ மனிதர் போகிறார் என்று. அப்படிப்பட்ட மனிதர்கள் மனிதராக, மனிதர்கள் மாணிக்கமாக, மனிதர்கள் தெய்வமாக வாழ்ந்த மகான் அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமானார் வாழ்ந்த இந்த நாட்டில தான், அந்த மாவட்டத்துல தான். உங்களுக்கு தெரியுமா, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால பெய்த கனமழையால், நேற்று கூட சரியான மழை, இப்ப ஒரு மாசம் பதினஞ்சு நாளைக்கு முன்னால பெஞ்ச மழையில திட்டக்குடி கடலூர் மாவட்டம் என் விவசாயி வெம்பாடுபட்டு உழைச்சி கருதறுத்து கொண்டு போய் வித்த நெல்லு மூடைகளை அரசாங்கம் வாங்கி வச்ச நெல்லு மூடை, அரசு நெல் கொள்முதல் நிலையம் மழை பெஞ்சு நெல்லு மூடை பூரா முளைச்சு போச்சு.
ஆமா
அதை பாதுகாக்க இந்த நாட்டுல ஒரு வழியும் இல்லை. சாராய கடைக்கு பாதுகாப்பு, மூன்றடுக்கு பாதுகாப்பு, கிட்ட போக முடியாது எவனும். தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, திருடி உடைச்சு போடுவாங்கல்ல.
அம்மா உடனே காவல்துறை வந்து அவனுக்கு தண்டனை கொடுத்துரும். நெல்லு மூடை உணவு தானியம் வீணா போகுது, மழையில முளைக்குது, சோத்தை திங்கிறாங்களா வேற என்னத்தையும் திங்கிறாங்களான்னு தெரியல. வைங்க ரெண்டு.
அது என்னமோ.